இந்த ரிதன்யாவின் கணவரும் இந்த கணவரின் தகப்பனாரும் மாவட்ட திருப்பூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனுவில் அவர்களுக்கு பிணை கொடுக்கக்கூடாது என்று ரிதன்யாவின் தந்தையார் இடைமனுயீட்டு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுக்கள் இன்று மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த பிணை கோரியவர்களே எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று கோரியதன் அடிப்படையில் இந்த பிணை மனுக்கள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஒரு அமர்வு நீதிமன்ற வழக்குகளில் ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக யார் ஒருவரும் பிணை மனுக்கள் தாக்கல் செய்வதில்லை. இவர்கள் அரசியல் மற்றும் பணபலம் மிக்கவர்களாக இருந்ததால் இறந்த பெண்ணினுடைய அந்த சாம்பல் ஆறுவதற்கு முன்பு இரண்டே நாட்களில் பிணை மனுக்கள் தாக்கல் செய்துள்ளார்கள். அதை குறித்தும் அந்த இறந்த பெண்ணினுடைய இறந்த வாக்குமூலம் உள்ளது. அதை வைத்து நாங்கள் பாதிக்கப்பட்ட தரப்பில் எதிர்மனு தாக்கல் செய்து இருக்கின்றோம். அதனுடைய விசாரணை வருகின்ற திங்கட்கிழமை என்று நடைபெற உள்ளது.
சார், எஃப்ஐஆர்ல என்ன மாதிரி போட்டிருக்காங்க சார்? அந்த கேஸ் எப்ப?
முதல் தகவல் அறிக்கையில் இறந்த ரிதன்யாவுக்கு முக்கிய காரணமே அவருடைய கணவர், அவருடைய தகப்பனார், அவருடைய தாய் என மூன்று பேர்த்தையும் குறிப்பிட்டுத்தான் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்றைய நிலையில் அந்த ரிதன்யாவின் கணவரின் தாயார் இன்று வரை காவல்துறையால் கைது செய்யப்படவில்லை. இன்று வரை தலைமறைவாக உள்ளார். அப்படி இருக்கும் நிலையிலேயே இவர்கள் இருவரும் வந்து பிணை மனுக்கள் தாக்கல் செய்துள்ளார்கள்.
சார், இப்போ இது வரதட்சணை கொடுமை அந்த மாதிரி கேஸ் மட்டும் தான் ஃபைல் பண்ணிருக்காங்களா, இல்ல அவங்க அம்மாவோட ஸ்டேட்மெண்ட்ல வந்து செக்ஷுவல் அபியூஸ்மெண்ட் அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு அப்படின்றாங்க, அந்த கேசஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க?
நிச்சயமாக அனைத்தும் உள்ள உள்ளது. வரதட்சணை மற்றும் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு உள்ளது. அவை காவல்துறையினுடைய புலன் விசாரணையில் இருப்பதால் அனைத்து விவரங்களையும் தற்போது வெளியிட முடியாத நிலையில் உள்ளது.
உடல் ரீதியாக துன்பப்படுத்தின எதையுமே சொல்லிங்க. இதை சொல்லியிருந்தா சொத்தும் வேணாம், வயனும் வேணாம், பையனும் வேணாம்னு சொல்லி போட்டு நீ வந்து வீட்டில் இருசாமின்னு இருப்ப.
இப்போ வந்து உங்ககிட்ட வந்து பவுன் பத்தி ஏதாவது கேட்டாங்க, நீங்க எவ்வளவு நகை போடுவீங்க பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கேள்விகள் வந்துச்சா?
புரோக்கர் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நல்லா வந்து பையன் வந்து நல்ல பையன், ஃபேமிலி நல்ல ஃபேமிலி, அவங்க பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்தவங்க. நான் அந்த ஃபேமிலியில், அதாவது மா பையனோட அம்மா வீட்டில் நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் பழகியிருக்கேன். அவங்க அம்மாவே நான் எடுத்து வளர்த்திக்கிறேன், அதனால் நல்ல குடும்பங்க கவுண்டரு அப்படின்ட்டு வந்து என்கிட்ட சொன்னா அப்படி. அப்புறம் நாங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தான் முடிவு. நாங்கள் சொத்தை பற்றி கான்செப்டே எங்களுக்கு தேவையில்லை. அடுத்த கிட்ட என்ன சொத்து இருக்குது அது நாங்கள் தேவையில்லை. பையன் எங்களுக்கு தேவை, பிள்ளைய நல்லா பார்த்துக்கிற பையன் தான் தேவை, பையன் ஒழுக்கமான பையனாக வேணும். இதுதான் நாங்கள் தொலைவிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஜாதகம் செட் ஆகணும், ரெண்டாவது பையன் கேரக்டர் கரெக்டாக ஆகணும். இந்த ரெண்டு இருந்தால் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து என்ன கேட்டாங்கன்னா, பொண்ணுக்கெல்லாம் என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், சரி எங்களால் வந்து ஒரு முந்நூறு பவுன் போடலாம், கார் அவர் கேட்குற கார் வாங்கி கொடுக்கலாம், பணத்துக்கு வந்து.
அவர் என்ன ஆசைப்படுறாலோ அதை பண்ணலாம்.
அவர் ஆசைப்படுற கார் வாங்கி கொடுக்கலான்னு சொன்னால் அதெல்லாம் ஓகே. நாங்கள் ஜாதகம் பார்த்தோம், ஜாதகம் ஓகே ஆயிடுச்சு. அது அதுக்கு அடுத்த அடுத்த ஸ்டேஜு போயிடுச்சு. அவங்க கேட்ட மாதிரியே கூட்டிகிட்டு போய் கார் வேணுங்கிற கார் வாங்கி கொடுத்தோம். ஜொல் எல்லாமே எடுத்துட்டோம். பாதி வந்து எங்கிட்ட பழசே இருந்தது. ஏன்னா இவங்க அப்பா அம்மா போட்டது, நான் எடுத்தது எல்லாம் ஒரே நாள்லாம் எடுக்கல, ஒரே மாதத்தில் எடுக்கல, சன்ன சன்னமாக எடுத்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பல வருஷங்கள் கூடி சேர்த்து வைக்கிறதானே பல வருஷங்கள் கூடி எடுத்திருக்கோம்.
பொண்ணு வச்சிருக்கோம், சேர்த்தி வைப்போம்.
பவுனு அவங்ககிட்ட சொன்ன பவுனு எங்கிட்ட இருக்குது. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம் முடிச்ச வந்து அவங்க வீட்டுக்கு போகிறப்போ ஒரு நூறு நூற்றி இருபது அது சம்திங் ஒரு பத்து இருபது பவுன் ஒன்று எச்சா இருக்கலாம், அல்லது கம்மியாக இருக்கலாம். அந்த பவுன் அந்த பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் வர்ற போது என்ன பிரச்சனை ஃபஸ்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மாப்பிள்ளை கேட்குறாரு, அப்பா சொத்தெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு தெரியுமான்னு கேட்டிருக்காரு ஃபஸ்ட்டு கேள்வி.
கொஞ்சம் நகை. ம். ஓ,
அப்போ பொண்ணு என்ன சொல்லியிருக்கா, சொத்தை பற்றியெல்லாம் அப்பா அம்மா வந்து எங்கே டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க, சொத்து இருக்குது நிறைய இருக்குது, ஆனால் எங்ககிட்டலாம் டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க, எங்களுக்கு என்ன வேணுமோ வேணுங்கிறத உடனே வாங்கி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
பண்ணி தருவாங்க.
அதனால் நாங்கள் அந்த சொத்துக்குள்ளே போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்கா. அடுத்த கேள்வி அவர் கேட்டிருக்காரு, நான் அப்பா கையெழுத்து கூப்பிட்டு கேட்டாருன்னா போட்டுருவேன்னு. நான் போட்டுருவேன் அப்படின்னு. ஏன்னு கேட்டிருக்காரு. அப்பாவுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, என் மேலே அப்பாவுக்கு நம்பிக்கை இருக்குது, அப்பாவுக்கு என்னை பற்றி புரியும், அப்பா என்ன செஞ்சாலும் அது என்னுடைய நன்மைக்காக தான் இருக்குன்ட்டு நான் வந்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுக்கடுத்த கேள்வி கேட்குறாரு, நான் கையெழுத்து கேட்டால் போட்டுருவேன்னு. இல்லை போட மாட்டேங்க. ஏன் அப்படிங்குங்க. நான் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் என்னை புரிஞ்சுக்கல, நானும் உங்களை ஒன்றும் புரிஞ்சுக்கல, நீங்கள் எனக்கு ஒன்றும் எனக்கு ஹோப் கொடுக்கல, நம்பிக்கை கொடுக்கல, எனக்கு நம்பிக்கை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்டாலும் நான் கையெழுத்து போட்டுருவேன் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாள் கூட இல்லை, இவ வந்து மேலேருந்து வந்திருக்கா. மாமியார் கிச்சன்லேருந்து வந்துட்டு ரிதன்யா எங்கள் வான்னு சொல்லிட்டு அந்த கம்மலினுடைய உள் சொரையை கழட்டி பார்த்துருக்காங்க.
தங்கமான
தங்கம் அதை ஏதோ அந்த அந்த சொரையில்
அமெரி
பின்னாடி
வந்து பார்த்தா
American diamond.
nine one six K D M. ஓ, டைமண்ட்.
American diamond ஆகாது. அமெரிக்கன் டைமண்ட்ல சொரை ஒரு மாதிரி தானே இருக்குங்க.
ஆமாங்க, ஸ்க்ரூ டைப் மாதிரி இருக்கும்.
ஆ.
ஸ்க்ரூ டைப் மாதிரி அதை கழட்டி செக் பண்ணியிருக்காங்க, இது ஒரிஜினல் தங்கமா, நீ போட்டிருக்கெல்லாம் ஒரிஜினல் தங்கமா, ஆ நகையை வந்து கேட் ஆ பிடிச்சி பார்த்துருக்காங்க.
ம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புடிச்சு பார்த்துருக்காங்க.
அப்போ வந்து ஆமாங்க த அப்படின்னு அதோடு நிறுத்திட்டாங்க. அது அதிலிருந்து ஒரு நாள் கழிச்சு என்ன பண்ணியிருக்காரு, மாமனார் கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காரு.
என்ன
அதாவது என்ன பேசியிருக்காருன்னா, நான் வந்து ஏம்மா கவினை பற்றி ஏதோ உனக்கு தப்பு இருக்குதா, தப்பு தண்டா தெரியுதா அப்படிங்கிற மாதிரி. அதாவது எடுத்தெடுப்புலேயே புள்ளக்கிட்ட வந்து சொத்து நாயத்தை பேசாமல் கவின் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கிற மாதிரி கூப்பிட்டு கேட்குற மாதிரி கேட்டு போட்டு, அது சின்ன சின்ன தப்பு இருக்குதுங்கம்மா, அவரு நானும் நான் பேசிக்கிற கல்யாணத்துக்கு முன்னாண்ட என்னென்னா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ரெண்டு தான் பேசிக்கணும், உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லக்கூடாது, நானும் எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்ல மாட்டேன், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் நாலு செவத்துக்குள்ளே பேசிக்கலாம், அன்னையோட முடிச்சல, வெளியில் பப்ளிக்கோ ரிலேஷனுக்கோ தெரியக்கூடாதுங்கிறத எங்களுடைய ஃபஸ்ட் அக்ரிமெண்ட்டு.
கவின் மேல ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. தெரிய வேண்டாம்.
அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லியிருக்கா. அப்போ அதனால் அவள் வந்து பெருசாக அதை வந்து காமிச்சு கொடுக்கல.
சொல்லல.
எப்போவுமே அப்போ சும்மா ஒருத்தர் வீட்டில் காமிச்சு கொடுக்கணும் ஒரு தப்புன்னா அதை சமாளிக்கிறக்கோ திருத்தறதுக்கு தான் முயற்சி பண்ணுவேன். அப்போ அடுத்த கேள்வி கேட்குறாரு, எங்கள் சொந்த பந்தம் இல்லாமல் கல்யாணத்துக்கு முன்னாடியே மொத்த நகை காமிச்சிருவாங்க, எங்கள் உங்கள் பொண்ணுக்கு எவ்வளோ போகிறேன்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ நீங்கள் வந்து அவ்வளோ நகையும் காமிச்ச மாதிரி தெரியல, இங்கே போட்டு வந்துக்கிறதெல்லாம் பார்த்தா கம்மியாக தான் தெரியுது, சொன்ன அளவுக்கு இது கம்மியாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் நான் வந்து எதுக்கு கேட்குறேன்னா, நீ வெளியில் போகையில் வரையில் கொஞ்சம் கிராண்டாக போட்டு போகணுங்கிறக்க கேட்குற, இதை நான் கேட்டேன்னு போய் உங்கள் அப்பாட்ட சொல்லிடாத, நீயா கேட்குற மாதிரி கேட்டு அதெல்லாம் கொண்டு வந்து வாங்கிட்டு இங்கே வச்சிரு, ஆ அங்கே வச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா.
வாங்கிட்டு வந்து இங்க அங்க வைக்க சொல்லிட்டாங்க.
சரிங்க மாமா, அவள் ஒன்றுமே பேசலை. சரிங்க மாமா. என்கிட்ட வந்து காமனாக எப்படி சொன்னேன்னா, அப்பா அவங்க நகையெல்லாம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாலுங்க.
ஃபீல் பண்றாங்க.
ஏன்னா எடுத்த எடுப்புலேயே சொன்னால் நம்ம டக்குன்னு ஏதாவது ஒன்று கோவப்பட்டுருவோம்.
சரி. ம். அந்த பொண்ணு ரொம்ப பக்குவமா அவங்க மேல உங்களுக்கு தப்பான ஒப்பீனியன் வந்துடக்கூடாதுங்கிறதுலயும் ரொம்ப இதா இருக்கு
பக்குவமாக தாங்க. ஆமாமாங்க, அதான் அந்த குடும்பத்தை எந்த சூழ்நிலையிலையுமே விட்டு கொடுத்து பேசலைங்க.
ஏன் விட்டு எங்கள் அம்மாவுக்கே தெரியும் இந்த விஷயம். எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு எதுவும் மறைக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா தான் அவங்கள எடுத்து வளர்த்துனது. எங்கள் அம்மா எங்கள் அண்ணனுக்கே தெரியக்கூடாதுங்கிறது அது நாசுக்காக இருந்ததுங்க.
இருந்துச்சு. சொல்லுங்கப்பா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாப்டர் முடிஞ்சுங்களா, அடுத்த டாபிக் ஆரம்பிக்கிறார். என்னென்னா, இப்போ தான் சமயத்தில் எங்கள் ரிலேஷனில் ஒரு கல்யாணம் ஆச்சுமா, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரே பொண்ணு தான். என் ப அவங்க பையன் மாப்பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபா போட்டு தொழில் ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க. என் பையனுக்கும் ஏதோ ஒன்று பார்த்து பண்ணி விட சொல்லு அப்பாக்கிட்ட.
இவங்க அப்பாவுக்கு என்ன தொழிலுங்க?
இவங்க அப்பா ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
பையனோட அப்பாவுக்கு என்ன?
ஊர் உலகம் நினைக்கிற மாதிரி சொத்தை பார்த்தோ, அவங்க பிரம்மாண்டத்தை பார்த்தோ, அவங்களுடைய பேக்ரவுண்டை பார்த்தோ, அரசியல் பின்பலத்தை பார்த்தோ நாங்கள் பொண்ணு கொடுக்கவே இல்லைங்க. எங்களுக்கு தேவை பையன் வந்து ஆன்மீகமான, ஏன்னா அவங்க சுற்றி வர ரிலேஷனா பையன் எப்போ சந்தனம் போட்டு வச்சுட்டு தான் வெளியில் வருவேன், நல்லா பேசுவேன், கோயில் குளத்துக்கெல்லாம் போவேன், எங்கள் கூடலாம் நல்லா பேசுவேன். இப்படி அவங்க ரிலேஷன்ஸு எங்கள் ரிலேஷன்ஸு எல்லாம் சொன்னதை வச்சு பையன் கேரக்டரு நல்லா இருக்குங்கிற நம்பிக்கையில தான் பொண்ணை கொடுத்தங்க. அதே மாதிரி எங்கள் பொண்ணு வந்து ரொம்ப ஆடம்பரமெல்லாம் வளர்த்தலைங்க. நீங்கள் பத்தாயிரரூவா ட்ரெஸ் எடுக்கிறேன்னு சொல்லி பத்தாயிரரூவா கொடுத்துட்டோன்னா கோயம்புத்தூர் போயிட்டு ஏழாயிரரூவா அல்லது எட்டாயிரரூவா ரிட்டன் கொண்டு வந்து கொடுப்பாளுங்க. அந்த மீதி ரெண்டாயிரத்துக்கு கணக்கு கொடுப்பா வருங்க. அப்பா நான் இவ்வளோ துணி எடுத்திருக்கேன், இதில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா ஆச்சு, ஐம்பது ரூபாய்க்கு ஜூஸ் குடித்தேன், நூறுரூவா போக வர செலவாச்சு. இந்த கணக்கில் அன்னைக்கு அன்னைக்கு அந்த கணக்கு என்னத்துக்காக பணம் கொடுத்துட்றோமோ அந்த கணக்கை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு தான் மறுபடி அவர் ரூமுக்குள்ளேயே போகணுங்க. அந்த மாதிரி தான் வளர்த்து வச்சுருக்கேன். பொண்ணு இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாண்ட நான் வெளியில் கிளம்பிட்டேன். இவர் அப்போ தான் உள்ளே வர்றாரு. வந்தோடனே மாப்பிள்ளை வந்தோடனே மாப்பிள்ளை உள்ளே போய் சாப்பிடுங்க, நான் வெளியில் கிளம்பிட்டேன் அப்படிங்கிறப்போ அந்த கதவு கிட்ட மெயின் டோர்கிட்டே நின்றுட்டு, மாமா பார்த்து எனக்கு ஏதாவது தொழில் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாரு.
மாப்பிள்ள. ம்.
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பொண்ணு வந்து இங்கே ரெண்டு மூணு நாளாக கோவத்தில் தான் இருக்கா, மூஞ்சி சோகமாக இருக்குது. அவள் வந்து எவ்வளோ மனவலியோடு இங்கே வந்திருக்கிற பிரச்சனையாகத்தான் வந்திருக்காங்கலாம் உணர்ந்து கூட அவர்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, தொழிலை பற்றி பிரச்சனை இல்லைங்க மாப்பிள்ள, ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் எங்கே போங்க முதல் வெளியில். இன்றைக்கி சாதாரண ஒரு குடும்பத்தில் ஒரு ஏழையாக இருந்தாலும் பணக்காரா இருந்தாலும் கல்யாணம் முடிச்சா ஒரு அவுட்டிங் போகிறாங்க, ஒரு வெளியூர் போகிறாங்க, ஊட்டி கொடைக்கானல்
ஒரு ஊட்டி கொடைக்கானலாவது கடைசி கூட்டிட்டு போறாங்க.
கடைசியா போகிறாங்க.
போகிறாங்க, வெளிநாடு போகிறாங்க, என்னென்னமோ நடக்குது. ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்க? ஃபஸ்ட்டு எங்கேயாவது போங்க.
சரி, அப்படியாவது ஒரு புரிதல் வராதான்னு நீங்க நினைச்சிருக்கீங்க.
ஆ செலவை பற்றியெல்லாம் கவலை இல்லை, நீங்கள் முதல் ரெண்டு பேர் போங்க, முதல் வெளியில் போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குங்க. அப்புறம் தொழில் பற்றி நீங்கள் ஆறு மாதங்களும் சொல்லுங்கள், என்ன தொழில் வேணுமோ பண்ணல, தொழில் பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்லி போட்டுங்க. வீட்டில் கூப்பிட்டு எப்போ மாப்பிள்ளை வந்திருக்காரு, ஏன்னா இவங்கெல்லாம் கிச்சனில் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க, நான் மெயின் டோர் பூட்டிட்டு போனாலும் இவங்க மூடுதான்ட்டு இருப்பாங்கன்ட்டு உட்காருங்கன்னு சொல்லி போட்டு உள்ளே வந்து வீட்டில் கூப்பிட்டு எப்போ மாப்பிள்ளை வந்திருக்காரு பார்த்துங்க, சாப்பிட சொல்லுங்கன்ட்டு நான் கிளம்பி போயிட்டுங்க.
சரி சரி சரி. ம் ம் ம்.
இது இப்போ இந்த ச
அப்பவுமே வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு
அதாவது
நான் அப்படித்தான் நினச்சேன்.
இருக்கு அப்படிங்கறதா தெரியுமே தவிர ம்
அதாவது ஒரு குடும்பத்தில் இப்போ நாங்களும் முப்பது வருஷம் வாழ்க்கை, நான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்க்கை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்டேஜில் தாண்டி தான் வந்துருக்கிறோம். எந்த உலகத்தில் இருக்கிற எல்லா அப்பா அம்மாவும் கஷ்ட நஷ்டங்களை தாண்டி வந்தவங்க தான் இன்றைக்கி வந்து இணைவரியாத தம்பதிகளாக இருக்கிறாங்க. புரிஞ்சுங்களா? ரெண்டு கல்யாணம் பண்ணுறது மூணு கல்யாணம் பண்ணுறதுல ஒரு பெரிய சாதனைகளை பிடிக்கல, மாற்றிட்டே பண்ணிட்டு அது நான் வந்து அந்த சாப்டருக்குள்ளே போகல. ஆனால் இன்றைக்கி நம்ம அப்பா எங்கள் அப்பா அம்மாவாகட்டும் அவங்க அப்பா அம்மாவாகட்டும் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேரண்ட்ஸு மூதாதைகள் எல்லாமே எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் தாண்டி தான் வந்திருக்காங்க. அப்போ நம்ம நான் வந்து ஒரு பேரண்ட்ஸாக அப்பாவா, ஏன்னா என் பிள்ளைய அந்த மாதிரி வளர்த்து வச்சதுனால என்னுடைய ஃபீலிங்ஸ் என்ன, அந்த வீட்லேயும் ஒரு பையன்தான், அந்த பையனுக்கு வேலை இல்லை தெரிஞ்சுதான் நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேலை சுத்தமாக இல்லைன்னு சொல்ல, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காரு, ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதியிருக்காரு, மறுபடியும் அட்டன் பண்ணால் பாஸ் ஆனால் ஐஏஎஸ்ஸாக போவார், இப்படி தான் நம்ம சொல்லியிருக்காங்க.
ஐஏஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்றோம் சொல்லியிருக்காங்க.
அப்போ நாம் என்ன நினைக்கிறேன், சரி ஒன்று ஐஏஎஸ் ஆனால் கவர்மெண்ட் ஜாப்பாக போய்க்குது, இல்லை சப்போஸ் அதில் இது ஃபெயிலியர் ஆகிக்குது, இதானா டிஜிட்டல் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்காரு.
டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு ஒரு தொழில் இருக்கு.
அப்படியும் இல்லையா அடுத்தது ஏதோ ஒரு தொழில் பண்ணுற அளவுக்கு அங்கேயும் பொருளாதார ரீதி வசதி இருக்குது, எங்கேயும் வசதி இருக்குது.
ஆனா அங்க அவ்வளவு சொத்து இருக்கிறவர் வந்து உங்ககிட்டயே தான் அவங்க அப்பா போய் கேட்க வேண்டிய ஒரு கேள்விய உங்ககிட்ட வந்து கேட்டிருக்காங்க.
அது அதைத்தான் பொண்ணு அதைத்தான் வந்து பொண்ணு ஒரு நாள் அதான் இந்த ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒரு சின்ன சின்ன விஷயம் சொல்கிற போதெல்லாம் நான் என்ன நினச்சேன்னா, எல்லா வீட்லேயும் இது நடக்கிறதா சாமி, அந்த நாலு முகம் இருக்குது மூணு முகம் இருக்குன்னு சொல்கிறப்ப நான் என்ன சொல்கிறேன்னா, எத்தனை முகமாக இருக்கட்டு உங்ககிட்ட உண்மையாக இருக்கிறாரா, உனக்கு விசுவாசமாக இருக்கிறாரா, கணவர் உங்கள்கிட்ட கரெக்டாக இருந்தால், நீங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தால் மற்ற இதெல்லாம் தேவையே இல்லை.
ம்.
அவர் எத்தனை முகமாக வேணாலும் இருந்துட்டு போட்டு எங்கிட்ட நடித்து என்ன பண்ண போகிறாரு எங்களுக்கு தெரியாது. இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தின ஒருத்தர் ஃபேஸை பார்த்தா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா இல்லை அவங்க நம்மகிட்ட எதுக்காக நடிக்கிறாங்க கூட தெரியாது. அதனால நீ அதுக்கெல்லாம் போகாத சாமி, ஒரு மூணு மாதத்துக்கு ரொம்ப டீப்பாக எதையும் யோசிக்காத, உன்னால் மேக்ஸிமம் என்ன அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண முடியும் இரு. மூணு மாதம் கழிஞ்சு எதாக இருந்தாலும் நம்ம ஒரு டிசிஷன் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து இப்படியே விட்டுணை வந்து அங்கே வந்து விட்டு போட போகிறதில்ல, ஒரு முடிவு எடுக்கலாம். ஏன்னா அவங்களும் யோசிக்கிற டைம் வேணும், நம்மளுக்கு யோசிக்கிற டைம் வேணும்.
ஏன்னா நீங்க இப்படி சொன்ன விஷயங்கள் வந்து இப்ப ஊடகங்கள் எப்படி போயிருக்குன்னா, அந்த பொண்ணு முன்னாடியே சொல்லியிருக்கு, இவங்க தான் காம்ப்ரமைஸ் பண்ணி
ம் அதாவது பொண்ணு
எதுவுமே சொல்லைங்க.
அனுப்பிச்சாங்க, பெரிய ஃபேமிலிங்கிறதுனால காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சு அனுப்பிச்சாங்க, அந்த
முன்னாடியே
அப்படியெல்லாம் இல்லைங்க.
மாதிரி இருக்கு.
இல்லை இல்லைங்க, பொண்ணு முன்னாடியே சொல்லியிருக்குனாங்க.
இந்த அதாவது உடல் ரீதியாக துன்பப்படுத்தின எதையுமே சொல்லிங்க. இதை சொல்லியிருந்தா சொத்து வேணாம் வயனும் வேணாம் பையனும் வேணாம்னு சொல்லி போட்டு நீ வந்து வீட்டில் இருசாமின்னு இருப்பாங்க. அந்த பொண்ணை நாங்கள் நைட்டு கூப்பிட்டு வருவதை அவனால் நடக்க முடியலைங்க. காலை ஒரு சைடை வச்சுட்டு நடக்கிறான். அப்போ என்னென்னா மேலே வந்து அந்தளவுக்கு கொடுமை நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து ஏதோ ஆர்குமெண்ட் ஆகித்த நான் வந்து என்னென்னா வீட்டுக்கு இங்கே இருந்தால் போகிறாங்க அந்த அன்னைக்கு எட்டு மணிக்கு.
அவர் தான் அடிச்சிருக்காரா?
அதாவது வந்து அது ரொம்பவுமே வந்து செக்ஸுவல் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
ஃபிசிக்கலாக ரொம்ப அதெல்லாம்.
அது இதில் ஆரம்பித்ததான்.
அது போக எமோஷனல் டார்ச்சர் வேற பண்ணிருக்காரு. கை அறுத்துப்பேன், கால் அறுத்துப்பேன்னு
ஆமாங்க,
ஆமாம், அது
சொல்லிட்டு
ஆமாம்
வந்து
சைக்காலஜிக்கலா அவங்கள ரொம்பவே அந்த பையனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அது நம்ம மேல ஆயிருமோங்கிற ஒரு பயத்தை கிரியேட் பண்ணிருக்காரு.
ஆமாம்.
அது ஒரு பயத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்களா. அடுத்தது இன்னொன்று, அந்த மாமனார் பேசிட்டு இருந்தார் பார்த்தீங்கன்னா, நகையை ஃபஸ்ட்டு பேசுகிறாரு, மீதி பவுனெல்லாம் எங்கம்மா அதை நீயே வாங்கிட்டு வந்து உனக்காகத்தான் சொல்கிற வெளியில் போட்டு போது அப்படி சொல்லி போட்டு, மூணாவது அடுத்த ஸ்டேஜ் என்ன வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது எங்கள் ரிலேஷன்லேயே ஒருத்தர் ஆயிரம் கோடி ரூபா சொத்து இருக்குது, அவர் பொண்ணு வந்து இப்போ வந்து டைவர்ஸ் இந்த வாங்கிட்டு வந்து வீட்டில் உட்காந்துருக்கு. அதே மாதிரி அவங்க ஊர் உலகமே எத்தனை சொத்து இருந்தாலுமே குடும்பம் கேவலப்பட்டு தான் நிற்கிது. உங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வேறு இருக்குது, ஹார்ட் அட்டாக் வந்து ஸ்டெண்டு வச்சுருக்குது.
ஓ,
நீ ஏதாவது உனக்கு ஏதாவது ஆகி போய் நீ வீட்டில் இருந்தீங்கன்னா அவருக்கு ஏதோ ஒன்று ஆகிப்போச்சு அப்படின்னா உங்கள் குடும்பம் பூரா வீணாக போயிரு. அதனால் நான் நல்லா என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீ நடந்துக்குவீங்கன்னு நினைக்கிற.
நீ எதையும் அங்க போய் சொல்லக்கூடாது, நீங்க விட்டுட்டும் போக கூடாது அப்படிங்கிற மறைமுகமான ஒரு த்ரெட் கொடுத்திருக்காங்க.
இதெல்லாம் நீ எது அங்கே சொல்லக்கூடாது, போகக்கூடாது. புள்ளைய புள்ளை புள்ளை வந்து மிரட்டுறாரு.
எடுத்துட்டு வரதெல்லாம் எடுத்துட்டு வந்துடு.
எப்படி சொல்கிறாருன்னா, மிரட்டாத மாதிரி மிரட்டுறாரு.
உம்
நீ வந்து இதை ஏதாவது பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவும் கேவலப்பட்டு போயிடுவாங்க. இது வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை ரெண்டு மூணு தடவை நடந்திருக்குது.
இதையே திருப்பி சொல்லியிருக்காங்க.
ஏன் இதை திருப்பி ஒவ்வொரு ஆ ஆ உங்கள் அப்பா அம்மாவுக்கு கேவலம், உனக்கு கேவலம், உனக்கு ரெண்டாவது கல்யாணமெல்லாம் ஆகாது, எங்கள் ரிலேஷன்லேயும் ஆயிரம் கோடி சொத்தை வச்சுட்டு பிள்ளை கல்யாணம் முடிக்காமல் இன்னும் இருக்கிறாங்க அப்படின்னு பேர் எல்லாமே சொல்லி சொல்றாரு.
அதாவது டைவர்ஸ் பிளான் ஏதாவது இருந்தா வச்சுக்காத, அது உங்களுக்கு தான் கேவலங்கிற மாதிரி
இவரோட பொண்ணு இன்னாரோட பொண்ணு இன்னாருன்னு சொல்லிட்டு.
இன்னாரோட பொண்ணு அப்படின்னு.
அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரிலேஷன் பொண்ணு, இதே இவர் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிறதுக்கு விட்டுருப்பாரா? இல்லை ஆயிருந்தாலும் அது
ஆனா பையன் இந்த பிரச்சனைகள் எல்லாம் பண்றான், இதுதான் நடக்குதுங்கிறது அவங்க ரெண்டு பேத்துக்குமே தெரியுமா? மாமனார் மாமியாருக்கு தெரியுமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியுது, ஹண்ட்ரட் பர்சன்ட்.
தெரியும் தெரியும் தெரியும்.
ஏன்னா நான் தான் சொல்கிற மாதிரி இந்த பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட் சொல்ல வர்றேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே பையனும் பொண்ணு என்ன பேசிட்டாங்கன்னா, நம்ம ரெண்டு பேர்த்து பிரச்சனை நம்ம ரெண்டு பேர்த்து கூட தான் இருக்கணும், நீ நானும் மட்டும்தான் பேசிக்கணும், நம்ம ரெண்டையுமே தீர்த்துறணும். நான் வந்து எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்ல மாட்டேன் உசுரே போனாலும், நீயும் சொல்லக்கூடாது.
நீயும் சொல்லக்கூடாது.
ஆனால் இதை புள்ள கடைபிடிச்சிருக்கிறா.
பையன் எல்லாமே சொல்லிடுவாங்களா?
பையன் வந்து என்ன பண்ணிட்டான்னா எல்லாமே பேசியிருக்க அப்படிங்க, எல்லா மேட்டரையும் பேசியிருக்காரு. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா பிள்ளைக்கு போனேன், கூட்டிகிட்டு போனேன், ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன், பூ ஒரு முளை வாங்கி கொடுத்தேன், இங்கே கூட்டிகிட்டு போனேன், எங்களை பார்த்தேன், இன்ன பண்ணு இன்ன பேசினேன். ஒரு அப்பா அம்மாகிட்ட நீ சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வந்தியா, அதானே தேவை. இங்கே வந்தாலும் அப்படித்தான். அதான் இன்னைக்கு ரிதனியை வந்து இவங்ககிட்ட க்ளோஸாக பழகுற மாதிரி, அதான் இன்னைக்கு இப்போ ரித்துக்குட்டி ஐஸ்கிரீம் கேட்டாலுங்க ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து, இது எனக்கு என்ன, நீ உன் பொண்டாட்டிக்கு நீ வாங்கி கொடுக்குற, அவளை சந்தோஷம் வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுற, இதை வந்து எங்ககிட்ட எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே.
உம்
அப்போ என்னென்னா இதெல்லாம் இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அதை அந்த கோப் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க அப்படி, நல்லா பார்த்துக்குவேன், நல்லா பார்த்துட்டு இருக்கிறேன் இப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்திருக்கா அப்படி.
மிகைப்படுத்தியே சொல்லியிருக்காரு, நான் இதெல்லாம் பண்றேன் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு கொடுத்துட்டு இருந்தா.
இதையெல்லாம் நாங்கள் நம்பிட்டோம். அதுதான வழிய வழிய பிள்ளைய வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் இழக்கிறதுக்கு இத்தனை வருஷம் காப்பாற்றின பிள்ளைய அப்பா அப்பான்னு கதற பிள்ளைய விடணுங்களா நான் அந்த பிள்ளையினுடைய வலி எவ்வளவு வலி இருந்திருக்கு அந்த விஷயத்த பேசுறதுக்கு சாகறதுக்கு முன்னாடி. அப்படி நாங்கள் அந்த பொண்ணை இறக்குறக்கு விடுவோமா? எந்த தாய் தகப்பனும் அந்த புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும், அந்த பையன் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். சும்மா நாங்கள் முப்பது நாள்ல பிள்ளை கூட்டிட்டு வந்தோம்.
அதாவது எடுத்தோம் கவுத்தோம்னு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், ஒரு டைம் கொடுப்போம்னு நீங்க நினைச்சிருக்கீங்க.
இப்ப எடுத்தவங்க வந்து எந்த பேரண்ட்ஸும் டைம் கொடுப்பேன். நான் அதான் மூணு மாசம்னு சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட். இதெல்லாம் பா- எல்லாமே பார்த்து வளர்ந்த பொண்ணு தானுங்க. அந்த பொண்ணுக்கு நாங்கள் அறிவுரை சொல்ற அளவுக்கு இல்லை, எல்லா அறிவும் அந்த ஆண்டவனே கொடுத்து வச்சிருக்கான அந்த பிள்ளைக்கு.
யோகா பண்ணிருக்காங்க, மெடிடேஷன்
யோகா டீச்சர்
யோகா டீச்சருங்க.
பண்ணிருக்காங்க.
டீச்சருங்க பிஏ
சரி.
நீங்க பிள்ளைக்கு இல்லாத திறமையே இல்லைங்க.
முடிச்சிருக்கா.
ஸ்கில்ஸ் வந்து art work, painting class, painting art work. நீங்கள் எந்த பார்ட் கொடுத்தீங்கன்னா அதில் ஆர்ட் ஒர்க்கு, பேப்பரில் ஆர்ட் ஒர்க்குங்க. அப்புறம் இந்த அவள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவளுடைய ஆசையே வந்து ஒரு மிகப்பெரிய லட்சியம் அவளுக்குள்ள நிறைய மக்களுக்கு சேவை பண்ணோன்னு.
என்னவாகணும்னு ஆசைப்பட்டாங்க அவங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாளுங்க. அது வந்து அந்த சுச்சுவேஷனில் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணதுனால அதனால் அந்த ஸ்டேஜ் அவள் தாண்டிட்டா.
அவருக்கு உடல்நிலை சரியில்லாதனால அது மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியல.
அதனால் வந்து அந்த போயிடுச்சு.
பண்ண முடியல.
இருந்தாலும் அவள் வந்து சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ வெளியில் இருக்கிற செடியை பூரா நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு தெரியுங்க. சாதாரணமாக வேஸ்ட்டாக போடுற குப்பைத்தொட்டியில் போடுற can, water can, அந்த கேனை கட் பண்ணி கட் பண்ணி மட்டும் கொடுங்கன்ட்டுங்க. அந்த கட் பண்ண கேனுக்கு பூரா சும்மா அப்படியே எல்லா தொட்டிக்குள்ள வைப்பாங்க. அவள் வந்து அது பெயிண்டிங் பண்ணி ஒவ்வொரு பாட்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்ட் பண்ணியிருப்பாள். அது எல்லாமே அவள் ஆர்ட் பண்ணதானே.
பண்ணுது.
ஆமாம், சும்மா வந்து ஒரு அவளுடைய டேலண்ட்டு நீங்கள் யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிறையா டேலண்ட் இருக்குது.
ஏன்னா எல்-, எல்லாருமே இந்த ஒரு கேள்வி கேட்கறாங்க, இந்த பொண்ணு வந்து சுயமா வந்து ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வந்து பொண்ணு வந்து ஸ்டிச்சிங் யூனிட் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ஆமாங்க, ஃபேஷன் டிசைனிங்லேங்க. அது வந்து ஆரி கிளாஸ் எடுத்துட்டுங்க, எல்லா கிளாஸுமே எடுத்தா.
ம்.
தரக்கோட்டா ஜுவல் மேக்கிங் கிளாஸ் எடுத்தா, எல்லா கிளாஸுமே எடுத்துகிட்டு இருந்தா.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சுயமா இருக்கிற பொண்ணு வந்து எப்படி வேலை இல்லாதவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு.
ஆ மாட்டேன்ட்டா. வேலை இல்லாத பையன் எனக்கு வேணாம்.
ம்.
ஃபஸ்ட்டு எனக்கு அவ முதல்ல அவங்க அப்பாட்ட சொன்னதே, நீங்கள் எந்த பையனை பார்த்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்குவேங்க டாடி, ஏன்னா எனக்கு நல்லா தான் நீங்கள் பண்ணுவீங்க. ஆனால் எனக்கு கலரு கலர் இல்லை அதே சொல்லிட்டா.
ம்.
அது எனக்கு அழகு பிரதானம் இல்லை, கூட்டு குடும்பமாக இருக்கணும், பையன் ஏதாவது தொழில் பண்ணணும், தொழிலோ வேலைக்கோ ஏதோ ஒன்று இருக்கணும்.
ம். ம்.
ஏன்னா பையன் வீட்டில் இருந்தால், ஒரு ஆம்பளை வீட்டில் இருந்தால் அந்த வீடு வீடாக இருக்காது. அவளுடைய சொன்ன சொல்லே அதுதான்.
அததான் வந்து அவங்க கணவர்கிட்டயும் சொல்லி அதுக்கு தான் மாமனார் கிட்ட திட்டு வாங்கினாங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம், அதுக்காகத்தான் அவங்க மாமனார் வந்து என் பையனை டென்ஷன் பண்ண பார்க்குறியா, ப்ரெஷர் ஏறுது என் பையனுக்கு.
ம். இவங்க வந்து ஐஏஎஸ் படிக்கவே இல்லை. ம்.
இல்லை நான் பா கல்யாணமாகி அஞ்சாவது நாள் அந்த பையன் எனக்கு ஐடியா இல்லைன்றுச்சு.
ம்.
டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்குதுன்னே அவளுக்கு வந்து எப்படின்னா, பையன் ஐஏஎஸ்ஸே டஃப்பு, அதை படித்து நல்லா இது பண்ணுறதே ரொம்ப டஃப்பானது, பரவாயில்ல அதோட ஒன்று டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வேறு பண்ணுறாப்புல.
ம். ம். ம்.
அப்போ வந்து இந்த பையன் ரொம்ப பொறுப்புன்னு இவ நினச்சிக்கிட்டா.
ம்.
அப்போ இது நானே சரின்ட்டா. அந்த ஒரு வாரத்துலேயே அவன் பையன் என்னன்றுச்சு, எனக்கு இதில் ஐடியா இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் இங்கேருந்து போகிறக்கு எனக்கு விருப்பம் இல்லை, வீட்டு விட்டு போகிறக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்ட்டு பையன்.
ம். ம்ஹும். வெளியவே போக மாட்டாரு அவரு, ஃப்ரெண்ட்ஸே கிடையாது அவருக்கு.
வெளியிலே போக மாட்டேன். ம் யா யாரும் ஒரு மூணு
கல்யாணத்துக்குமே அவரோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு யாரும் பெருசா வரவே இல்லை.
பெருசாக வரலைங்க, பெருசு
இல்லை மூ ஏதோ மூணு பசங்க வந்தது.
ம்.
அந்த பசங்களே ஒரு பார்த்தா ஒரு அப்படி ஒன்றும் பெருசாக தெரிஞ்சுக்கல. இல்லை இது இல்லை இல்லை
அப்பா அம்மாவை தாண்டி எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புமே கிடையாது, வெளி உலகமே இல்ல.
பசங்க கூட அதிக பழக்க வழக்கம் இல்லைங்க.
இல்லை. ஆனால்
ஃபோனில் சேட் பண்ணதை விட பெண்கள் கூட தான் சேட் பண்ணியிருக்க. அப்படி இதுதான்
ஓ,
அவ அவளுக்கு அதுதான் ரொம்ப வலியாயிடுச்சு. இவ்வளோ
ஆமா, நைட்டு ரெண்டு மணிக்கு கால் வந்துச்சு. நாங்க யார் பொண்ணு கால் பண்ணாங்களா இல்ல?
இல்லை பொண்ணு முதல் பதட்டமா ஒரு ஒரு மாதிரி அழுதுட்டு, அப்பா நான் நான் காலையில் கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு மட்டும் தான் சொன்னான். வேற எது சொல்லப்பா, நான் காலையில் நேரமாக கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு மட்டும் தான் சொன்னான்.
ம்.
நைட்டே எல்லாம் பேக் பண்ணியிருக்கா. பேக் பண்ணிட்டு உடனே இவங்களுக்கு உஷாராயிட்டாங்க.
ம்.
டக்குன்னு இந்த புள்ள ஏதோ பண்ணுது அப்படின்ட்டு உஷாராயிட்டாங்க. நம்மளை காட்டி கொடுத்துருவாளோ என்னமோ ஏதோன்னு பயந்துட்டாங்க. உடனே வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணோடனே நாங்கள் ரெண்டு மணிக்கு பதட்டத்தோடு போகிறோம்.
எதாக இருந்தாலும் சரி, ஏன்னா பிள்ளையா இருந்தாலும் பையனாக இருந்தாலும் தப்புனா தப்பு தானே. சரி ரைட்டு, சேர் எடுத்து போட்டு உட்காருங்கன்னு சொல்லி போட்டு அந்த புள்ள அப்போ நின்று தான் இருக்குது.
சொல்லு சொல்லு, அந்த மூக்கை உடைச்சிட்டுங்க எங்க எதுக்காலேயே அந்த புள்ளைய ஏதாவதுனா சொல்லு ஏதாவதுனா சொல்லு அப்படிங்கிறாப்பிள்ளைங்க.
ஆ
எனக்கு எனக்கு என்னன்னு தெரியல. ஏன்னா நாங்கள் வந்து அப்படி பிள்ளையெல்லாம் அதட்டினதும் இல்லை, ஒன்றும் பண்ணதில்லை. அந்த புள்ள மூஞ்சியெல்லாம் அழுது வீங்கி கிடக்குது, ஒரு மாதிரி இருக்கிறா. எனக்கு ஒன்றுமே புரியல, படபடப்பாயிடுச்சு. ஒரு நேரம் இவர் கையை நாம், இவர் வந்து கொஞ்சம் கோவக்காரர். பிள்ளைகளுக்கு ஏதாவது ஃபால்ட்டோ தப்புன்னு கண்டுட்டா புள்ள மேலே தப்பா இருந்தாலும் அந்த இடத்துலயே கொன்னே போடுவார். அப்பவே இவர் கையை நாம்புற, அப்பா அமைதியா இருங்க அப்படின்னு நாம்புற.
ம்.
நாம்பினோடனேயுமே இவர் வந்து அப்படியே யோசிக்க இப்படி இப்படி இப்படின்னு பாட்டு என்ன பண்ணலாம்.
அப்ப ஆனா அந்த அன்னைக்கு நைட் என்ன பிரச்சனைக்காக அந்த மாதிரி ஒரு கால் வந்துச்சுங்க?
அதான் அதை வந்து என்னென்னா பொண்ணை சொல்ல சொல்லி சொல்லி சொல்லு சொல்லுன்னு மிரட்டுறாரு. அந்த பொண்ணு எதுவும் பேசாமல் இருக்குது. நான் புரிஞ்சுட்டேன், அப்போ ஏதோ சபையில் சொல்ல முடியாத விஷயம் ஏதோ பிரச்சனை உள்ளுக்குள்ள இருக்குது.
ம்.
நான் ஒரே வார்த்தை என்னன்ட்டேன், என்ன வந்தாலும் சரிங்க சம்பந்தி, நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேங்க, நாளைக்கு நான் ஃபோன் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு புள்ள வந்து போய் பேக் எடுக்க போனேன்.
ம்.
நான் வந்துட்டு பேக் அங்கேயே வச்சுட்டேன், சாமி நீ மட்டும் வா, பேசிட்டு அப்புறம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டேங்க.
ம். சரி.
கூட்டிகிட்டு வந்து கூடயே அவங்க அம்மா கூடயே படுத்துட்டா.
ம்.
ரெண்டாவது நாள் நான் எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சுங்க.
ரெண்டாவது நாள் ம்
ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி அவர் அவ்வளோ மிரட்டுறாரு. ஏன்னா என் பொண்ணு அமைதியாயிட்டானா யாரையோ சேவ் பண்றான்னு அர்த்தம் இல்லையா?
அவங்க மே அவங்க இதுனா ஏதாவது பேசிடுவாங்க, அடுத்தவங்களோட தப்ப காட்டி கொடுக்க
சும்மா ஆமாம். இப்போ நீங்கள் அவ்வளோ
ஆஹ இல்லைன்னா
கூடாதுன்னா அமைதியா இருந்துருவாங்க.
ஆமாம்
இல்லைன்னா அது பெரிய பிரச்சனையாக பாதுகாக்கிறான்னு அர்த்தம்.
ரெண்டு குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வேண்டான்னு
ஆமாம் ஆமாம்
பாதுகாக்கிறான்னு அர்த்தங்க.
யோசிச்சிருக்காங்க.
ஆமாம்
அது அது வந்து இயல்பா யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸ்கூல்ல போய் கேட்டீங்கன்னாலும் சொல்லுவா, காலேஜில் கேட்டாலும் அதே தான் சொல்லுவாங்க.
ஆனா உங்ககிட்ட எதுவுமே சொல்லல.
எதுவும் சொல்லுங்க
எதுவுமே சொல்லிங்க. ஆனா அவ சொல்லாம நம்ம வாங்கவே முடியாதுங்க எப்பவுமே. அவ அது மாதிரி கேரக்டர் தான்.
நீங்க
பார்த்துங்க என்ன சொல்லுங்க.
ஆனா எல்லாமே அப்பாட்டிங்க கல்யாணம் ஆ வரைக்கும் தெரியாத விஷயமே இருக்காதுங்க.
அதாவது எங்கிட்ட பிறந்ததுல இருந்துங்க காலேஜ் முடிச்சு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி கல்யாணம் முடிக்கிறதுக்கு முந்தின நாள் வரைக்கும் எங்கிட்ட எந்த ஒளிமுறை இல்லாத பேசின புள்ள கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வாய் கூட சொல்ல திறக்கலிங்க, எந்தையுமே எங்கிட்ட சொல்ல. ஏன்னா அப்பா வந்து எமோஷனல் பேர் வழி, நம்ம அங்கே நடக்கிற தப்பு கேட்டால் உடனே ஃபோனை பண்ணி பேசிடுவார், இல்லை நேராக வண்டி எட்டு வந்துடுவார், அங்கே வந்து பிரச்சனை ஆயிரு.
கோவக்காரரு, பிரச்சனை ஆயிடும்.
அப்படி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து இந்த குடும்பத்தில் வாழ்ந்தாகணும்.
ம்.
இப்போவே இவங்க இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணுறாங்க, நாளைக்கு வந்து அப்பா வந்து சத்தம் போட்டு போனதுக்கப்புறமும் நம்ம இன்னும் எச்சாத்தான் பிரச்சனை பெருசாகு.
இன்னும் பிரச்சனை பெருசாயிடும்.
அதே வீட்டில் நம்ம எப்படி மடி வந்து பேச காமிச்சிட்டு அந்த குடும்பத்தில் வாழ்றது இப்படியெல்லாம் அவ திங்க் பண்ணித்தானுங்க நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட சொல்றதுக்கு சொல்றதுக்கு
சொல்லவே இல்லை.
மறைச்சிட்டு அவங்க
மறைச்சிருக்காங்கிறத விடங்க சின்ன சின்ன விஷயங்களை சொன்னா எப்படி
ம். என்ன மாதிரி விஷயங்களை சொன்னாங்க? எந்த விஷயம் உங்களுக்கு தெரியாது?
அதான் வந்து இப்ப என்ன சொன்னா
ஏன்னா இது வந்து சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னா நீங்க சொல்லும்போது அது சமூக ஊடகங்கள் எப்படி இருந்ததுன்னா தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சும் ஏன் அனுப்புனாங்கன்ட்டு.
தெரிஞ்சு
ஏன்னா எந்த அப்பா அம்மாவும் தெரிஞ்சு பிள்ளைய அனுப்ப மாட்டாங்க.
அனுப்ப மாட்டாங்க.
அப்ப உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் தெரியும், எது தெரியாது?
அதாங்க ஒரு பதினஞ்சு நாள் இருக்கிற போது எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காளுங்க. நாங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்ருக்கோம். மாப்பிள்ளையும் வந்து வர்றாங்க, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னோடனே மாப்பிள்ளை வந்து பக்கத்துலேயே உட்காந்துட்டார்.
சரி. ம்.
உட்காந்து பிளேட் வச்சு உட்காந்துட்டாரு. எங்கள் கூட நாங்கள் சொல்கிறோம், மாப்பிள்ளை நீங்கள் மேலே உட்காந்து சாப்பிடுங்க, நாங்கள் கீழே உட்காந்து சாப்பிட்டு பழக்கமாயிருச்சு, நீங்கள் மேலே உட்காந்து சாப்பிடுங்க அப்படிங்கிறார்.
ம் ம்
இல்லைங்கம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு கீழே உட்காந்து சாப்பிட்றாரு. வீட்டில் டக்குன்னு எழுந்திரிச்சு போய் கையை கழுவிட்டு வந்து பரிமாறுறாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னு என்ன பண்ணுறாரு, அவராகவே எடுத்துகிட்டு போய் பிளேட்டை வந்து
வைக்கிறாரு.
வைக்கிறேன் சிங்க்ல.
வைக்கிறார். வச்சுட்டு வந்து உட்காந்தாச்சுங்க. அப்புறம் பேசிட்டு சரிங்க மாமா, நாங்கள் இப்போ ரித்துக்குட்டி இருக்கட்டுங்க, நான் ஏதாவது திருப்பூர் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு.
ஓ, குட்டின்னு தான் கூப்பிடுவாரு. வெளியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆ.
ஆமாம் அந்த இடத்துல ஆமாம்மா அதெல்லாம் அது அதை அதை சொல்ல வரேங்க.
ஏன்னா நான் குட்டின்னு தானே கூப்பிடுறேங்க
அப்போ ரித்துக்குட்டி இங்கே இருக்கட்டுங்க, நான் திருப்பூர் வரைக்கும் போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் வந்துடுறேன் மாமான்னு சொல்லிட்டு போறாருங்க. அப்போ வந்து புள்ள சொல்கிறாளுங்க, நீங்கள் வந்து உங்கள் மகனை கூட இப்படி எல்லாம் தாங்கினது இல்லைப்பா, நீங்கள் எப்படி இப்படி தாங்குறீங்க, அங்கே வீட்டில் வந்து என்னுடைய நிலைமை கொஞ்சம் பாருங்க, நடிக்கிறாரப்பா உங்ககிட்ட நடிக்கிறாரப்பாங்கிறாளுங்க
ம். அப்பவே சொன்னாங்க. நீங்க உங்க பொண்ணு ஏதோ அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டீங்க.
அப்படின்னு. அப்ப சொல்றாளுங்க, எக்ஸ்பிளனேஷன் பண்றாளுங்க, அவங்க அப்பா அம்மாவுக்கு மூணு முகம், வீட்டுக்குள்ள ஒரு முகம், அதாவது எங்கிட்ட ஒரு முகம், உங்ககிட்ட ஒரு முகம், வெளி உலகத்துக்கு ஒரு முகம், ஆனா அதையும் மீறி உங்க மருமக நாலு முகம் அப்படிங்கிறாளுங்க.
அப்படின்னு நினைச்சிட்டேன்.
என்னதுங்க சொல்ற அப்படின்னு, நீங்க நடிக்கிறாம்மா நம்பிடாதீங்க, இதெல்லாம் ரொம்பவா உங்க என் பிள்ளைய வந்து உங்க பிள்ளைய வந்து
இல்லை அவ ஓப்பனா சொல்லியிருக்கணும், நடிக்கிறாங்கிறதை மட்டும் மென்ஷன் பண்ணிட்டா, ஓவரா நம்பாதீங்கன்னு மென்ஷன் பண்ணிட்டா.
ஆமா
ஆனா உங்களுக்கு அது என்னன்னு தெரியல.
என்னன்னு புரியல.
நீங்க ஏதாவது கேட்டீங்களா? அம்மா கேட்டீங்களா?
நான் கே நான் கேட்பேங்க, தங்கா ம் ஆமாங்க தங்கா ம் ம் அப்புறம் கேட்குற, தங்கம் என்னத்துக்காக நீ இப்படி சொல்ற அப்படின்னு.
ஏன்னா அம்மா பிள்ளைய தான் இந்த மாதிரி விஷயத்த நிறைய பேசிப்பாங்க. கல்யாணம் வரைக்கும் வேணா அப்பா வந்து பெட்டா இருக்கலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் சில விஷயத்த அம்மா கிட்ட தான் சொல்ல முடியும்.
நான் சாப்பிட்டேனா சாப்பிடலையான்னு அவருக்கு தெரியாதுமா, அவர் சாப்பிட்டுக்குவார், அவர் பையனுக்கு நல்லபடியாக போட்டுக்குவாங்க. ஒரே அடைசல் இட்லி எடுத்தாலும் அது நூண்டு தான் இருக்கும். எங்களுதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு வகையாக சாப்பிடுவாங்க, அவங்க ஒரு சட்னி தான் பண்ணுவாங்களாம். அப்போ இந்த பொண்ணுக்கு வந்து அங்கே வந்து உணவுகளை வந்து இதான் எவ்வளோ வேணா சாப்பிட்டுக்கங்கிறது அங்கே பார்த்தா அங்கே ஒன்றும் இல்லை.
ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. உம் இந்த விஷயத்த நம்ம வெளியும் சொல்ல முடியாது.
அப்போ வந்து
ஏன்னா ஒவ்வொரு குடும்பம் ஒவ்வொரு மாதிரி பழகி
இருக்கு
இப்போ இப்போ நீங்க வீட்டுல இருக்கீங்க, உங்க அப்பாவா அம்மாவும் வர்றாங்க, ஏந்தங்க சாப்பிட்டியா?
இருப்பாங்கும் போது நீங்களுமே வந்து அது ஒரு பெரிய விஷயம் எடுத்துக்க மாட்டீங்க. கேட்பாங்க.
ஒரு பேரண்ட்ஸோட இயல்பான சூழ்நிலை என்னங்க.
ம். கேட்பாங்க.
இப்போ கணவன் வந்து மனைவி பார்த்து என்ன, ஏன்னா மனைவி வந்து வீட்லயே இருக்க, அப்படி கணவன் வெளியில் போயிட்டு வர்றான்.
ம்.
அப்போ கணவன் வந்து என்ன வந்தானே சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சொன்னா, நீ சாப்பிட்டியா? இது தார தற்சமயமா கேட்குற கேள்வி அல்லது அக்கறையோட கேட்குற கேள்வி, இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
யதார்த்தமா வர்ற கேள்விகள். அது
அப்ப எந்த ஒரு கணவன் வந்து வீட்டுல பொண்டாட்டி ஏப்பா சாப்பிட்டியா பிடிச்சியான்னு கேட்கறது, அப்ப அவங்களுக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுத்த மாதிரி இருக்கு. அவங்களுக்கு ஒரு பரவாயில்ல கணவர் வந்து பாசமா நம்ம சாப்பிட்டீங்கன்னு கேட்கிறாரு.
பாசம் இருக்காங்க.
இதானுங்க ஒரு குடும்பம்.
கண்டிப்பா.
இந்த புள்ள அந்த சின்ன சின்ன விஷயத்தை தான் எதிர்பார்த்துருக்கு, வேற ஒன்றும் பெரிய அவங்க சொத்து சுகத்தையோ இல்லை வேற ஏதாவது எதிர்பார்க்கல.
அவ சொன்னதேங்க, உங்கள்கிட்ட அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்கிறேன், உங்களுடைய அன்பு பிஹேவியரை கொஞ்சம் மாத்திக்குங்க.
அது எதுவுமே ஆமா
அவங்க அம்மாக்கு ஏதாவது பொசசிவா, தன் பையன் வந்து ஆஹ் பொண்டாட்டி கூட எங்க க்ளோஸ் ஆயிருவாங்களோ அப்படி அம்மா பயம் அவருக்கு ஜாஸ்தியா? அம்மா சொல் பேச்சுதான் கேட்பாரா?
இல்லைங்க, அவங்க அப்பா தானுங்க.
ம்.
ஆனா அவங்க அம்மா கொஞ்சம் கீ கொடுத்துட்டு ரூமுக்கு போய் என்னங்க, இங்க வந்து ஒரு மாமனார் வந்து மகன் பண்ற தப்புக்கு மருமகளை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க.
அப்பா பேச்சுதான்.
மாமியார் வெளி உள்ள ரூமுக்குள்ள என்னங்க பண்றாங்க, மருமகிட்ட என்னங்க பேச்சுன்னு ஒரு மாமியார் தான் பேசுவாங்க.
கேட்கணும்.
மகன்கிட்ட பேசலாங்க, மருமகிட்ட எல்லாம் இப்படி பேசக்கூடாது, இந்த காலத்துல நீங்க இப்படி பேசக்கூடாதுங்க, எதுக்கு பேசுறீங்க வந்து கேட்கணும்ல. அதுவும் நம்ம கவினை சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் ரிதன்கிட்ட சொல்றேன்னு வந்து கேட்கணும். எதுவுமே சொல்லாதுங்களாம், எதுவுமே அந்த பக்கம் வரவே வராதாமா அந்த அம்மா. இந்த உணவு சொன்னாலுங்க, அந்த உறவுகளெல்லாம் வந்து எப்படின்னா யாரு கூட பழகக்கூடாது முதல்ல சொல்லிட்டாங்களாம். எங்க உறவு விட்டெல்லாம் நாங்கள் கொஞ்சம் தள்ளித்தான் இருக்கிறோம்,
அதான் உண்மையை சொல்ல போனா அவங்க தாத்தா பாட்டி கிட்ட போய் கூடங்க பேசுறக்கோ இல்லை போனா ஆசீர்வாதம் வாங்குறக்கோ கூட சொல்லியிருக்காளுங்க. என்ன அதான் அவங்க கான்செப்ட் என்ன, எதா போய் பேசினா பிள்ளைகளை பேசிடுவாள பிடிச்சிருவாங்க.
யாரு கூடயுமே அந்த பொண்ணு பழகக்கூடாது, இவங்க வீட்டை தாண்டி போக கூடாதுன்ட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிருவாங்களோ.
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு உறவுகளை பார்க்க போற போதுமே பையன் வந்து கூடயே தான் இருந்திருக்கு அப்படிங்க, தனியாக விடுறது இல்லை. கிச்சனுக்கு எந்திரிச்சு போனா கூட கிச்சனுக்குள்ள அவங்க கூட க்ளோஸாக பேசுற மாதிரி போய் பக்கத்தில் நின்னுக்கிறது.
ஓ, அடுத்தவங்க வீட்டுக்கு உரம்பரைக்கு போனா கூட
புள்ள அடுத்த வீட்டுக்கு உரம்பரைக்கு போனோம். அப்புறம் நம்மெல்லாம் ஒரு பொண்ணு மாப்பிள்ளை விருந்து கூப்பிட்டா என்ன பண்ணுவோம், காலையிலேயே நேரத்தில் போயிட்டு அங்கே எல்லாம் கூட இருந்துட்டு
இருந்து. ம்.
மிங்கிளா தானே
சாயங்காலமாக
ஆமாங்க,
பார்ப்பாங்க.
மிங்கிளாகி, அதான் அந்த உறவு பொண்ணு விருந்துங்கிறது எதுக்குங்க,
அதே இல்லைங்க,
அந்த உறவை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு.
நான் என்ன உறவு நீ என்ன உறவு எப்படி பழகுறது, அடுத்தது நாளைக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து எப்படி நம்ம ட்ராவல் பண்ணுறங்கிறத ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த புதுசாக வந்த பொண்ணுக்கு இவங்க இந்த என்ன உறவு அதை தெரியப்படுத்தி அவங்க கூட மிங்கிளாக இருக்கும்னான ஒரு சுச்சுவேஷன் தான் அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து போகிறது.
கண்டிப்பா.
இவங்க அந்த கரெக்ட் டைம் போகிறதுங்க, பன்னெண்டரை மணிக்கு போகிறது.
சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்துடுது.
போயிட்டு எப்படி இருந்தாலும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம்.
ஒரு பத்து நிமிஷத்தில் சாப்பிடலாம் வாங்கன்னா
சாப்பிட்டுனா எல்லாம் ஒன்றா உட்காந்து தானே பேச முடியுங்க.
ம்.
அவங்களோட கருத்து இதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது.
பேச முடியாது. தனியா தனிமையிலே விடுறது இல்லை இந்த பொண்ணு.
பேச முடியாது. சாப்பிட்டாச்சா கை கழுவணுமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, போன் வந்துருச்சு அங்கே வந்துட்டு அந்த பிள்ளையை கடத்தி கூட்டிட்டு வர்ற வேலையை மட்டும்தான் பார்த்துருக்குறாங்க.
ஏன்னா இங்கேயே சொல்லி கூட்டு போறாங்க, அளவாதான் அவங்க கூட பழகணும், அவங்க இந்த மாதிரி கேரக்டர் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி கூட்டு போறாங்க.
எக்காரணத்தை கொண்டு உன்னுடைய நம்பர் கொடுக்கக்கூடாது, அடுத்தவங்ககிட்ட இருந்து நம்பர் வாங்கக்கூடாது, எங்களுக்கு தெரியாமல் பேசக்கூடாது, எதுக்கால வீட்டில் போய் பேசக்கூடாதுன்னு காலையில் வாச தொளிக்கிறதுக்கு மட்டும்தான் கேட்டை திறக்கிறதுங்க.
அவங்க நம்பரை வாங்கக்கூடாது.
கேட்டை திறந்தாச்சுன்னா வாச தொளிச்சிட்டு வந்தோன்னா கேட்டை அந்த நியூமரிக்கு லாக்கு
கோலம் போட்டாங்கன்னா உள்ள வந்துடுது.
இல்ல அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா, அவங்க வீடு கா சாத்தியே தான் வச்சிருப்பாங்க.
சாத்தியாக வச்சிருப்பாங்க.
நாங்கெல்லாம் லேடிஸ் வாக்கிங் போவோம், ஆனா அந்த அம்மா வந்து நாங்க அந்த பையனையும் அவங்க அப்பாவையும் வேணா நாங்க பாத்திருக்கோமே தவிர அந்த அம்மாவை பெருசா பார்த்தது இல்லைங்கிறத சொல்றாங்க.
அதாவது காம்பவுண்டு கேட்டை பூட்டி வைக்கிறங்கிறது காமனா உலகத்தில் நடக்கிற இயல்பு தானுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு காம்பவுண்ட் கேட்டுங்கிறது சேஃப்டிக்காக பண்றாங்க.
சேஃப்டிக்காக பண்றாங்க.
ஆனா வீட்டு கதவு மெயின் டோரையுமா பூட்டி வைப்பாங்க ஒரு வீட்டுல. அந்த பிள்ளைக்கு என்ன சுதந்திரங்க?
நிச்சயமா.
ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு. கீழே இருக்கிற பெட்ரூமு அவங்களுது, அங்க போக முடியாது. ஒண்ணு ஹாலில் இருக்கலாம், இல்லை ஹாலில் டிவி பார்க்கக்கூடாது, உள்ள கிச்சன்ல இருக்கலாம். கிச்சனுக்குள்ள அது போன ரெண்டு நாள் என்ன நடந்திருக்குன்னா, பொண்ணு வந்து சப்பாத்தி சூப்பராக பண்ணுவாளுங்க, நான் சமையல் செய்கிறேங்க ரெண்டாவது நாள் மூணாவது நாள் சப்பாத்தி செஞ்சுருக்கேன்.
சரி.
மாமனார் வந்து சப்பாத்தி வந்து அந்த அன்னைக்கு நல்லா இருக்குதுமான்ட்டு
விரும்பி ஒரு
நல்லா சாப்பிட்டாரு.
விரும்பி ஆறு ஆறு ஏழு சப்பாத்தி சாப்பிட்ருக்காரு.
ஆறு சப்பாத்தி சாப்பிட்டுருக்கிறாரு. எப்போ ரெண்டு மூணு தான் சாப்பிடுவாங்களாமா, ஆறு சப்பாத்தி சாப்பிட்டுருக்குறாங்க. சாப்பிட்டோன்னே அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமா போச்சு. அம்மா மாமா நான்
நம்ம முதல் முதல் செஞ்சு போட்டு
ஆ
ஆ நல்லா
அந்த ஒரு
சாப்பிட்டு இன்னைக்கு
சாப்பிட்டாரு.
சந்தோஷம்.
தாம்மா சப்பாத்தி சூப்பராக இருக்குது, சூப்பராக சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த நாள்லேருந்து மாமியார் வந்து கிச்சனை நானே பார்த்துக்கிறேம்மா, சமையல் பண்ணுறேன், நீ வந்து எனக்கு ஹெல்ப் மட்டும் பண்ணி கொடு. அதான் எப்படின்னா நம்ம பிள்ளைக்கு வேலையை குறைக்கிற மாதிரியுமே, நீ வேலையெல்லாம் செய்ய வேண்டாம்னு சொல்ற மாதிரியுமே, அதே சமயம் இவ வந்து சமையல் பண்ணி நாளைக்கு அவர் ருசி கண்டுட்டாருன்னா நம்ம செய்யறது பிடிக்காதுங்கிற மாதிரி இதுல எல்லாமே கலந்துதான்
விலை கழுவிக்கலாம், காய்கறி கட் பண்ணி தந்துக்கலாம்.
நம்ம டம்மி ஆயிருவோம், இவங்க வந்து ரூல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இருக்குது. ஆஹ் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து சாப்பிட்ட பிள்ளைய வா ஒரே நாள்ல சூப்பரா இருக்குது திருப்தியா சாப்பிட்டுன்னு சொல்றவரு நாளைக்கு வந்து இதே மாதிரிதான் இருக்குன்னு சொல்லி அடுத்த நாள்ல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, நீ சமையல் எதுவும் பண்ண வேண்டாம், நீ மேல் வேலையை மட்டும் பண்ணி கொடு,
இது.
அவங்க பண்ற ஒவ்வொரு தப்புக்கும் உங்க பொண்ணை குற்றவாளி ஆக்கியிருக்காங்க.
பொண்ணை குற்றவாளி ஆக்கியிருக்கு.